கொடைக்கானலை பொறுத்தவரை மிகவும் அழகான பங்களாக்கள் எவ்வளவோ உள்ளன. இருப்பினும் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு சொந்தமான ஒரு பங்களாவிற்கு அரசால் ஆண்டுதோறும் பரிசளிக்கப்பட்டு வருகிறது. எதனால் இந்த பங்களாவுக்கு பரிசளிக்கப்பட்டு வருகிறது? ஜெமினி கணேசன் எவ்வாறு இந்த பங்களாவை வாங்கினார்? Savitriக்கும் இந்த பங்களாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன? இந்த பங்களாவை தற்சமயம் யார் கவனித்து வருகிறார் போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொளியில் நாம் காண உள்ளோம். கொடைக்கானல் ஏரி கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய ஜெமினி கணேசனோட பங்களாவுக்கு வந்தாச்சுங்க. இந்த பங்களாவுக்கு எதனால ஆண்டுதோறும் அரசால் பரிசு வழங்கப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பங்களாவை ஜெமினி கணேசன் வாங்கினதே ஒரு சுவாரஸ்யமான விஷயங்க. இந்த பங்களாவை அவர் எப்படி வாங்கினார் அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு அப்படின்றது இந்த பங்களாவோட சேர்ந்தது தாங்க. இந்த பங்களாவுக்கு சொந்தமான கெஸ்ட் ஹவுஸ் தான் இந்த வீடு. பங்களா வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நடுவில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தெரியுமா, இதுதான் அந்த பங்களாவோட முகப்பு. இந்த பங்களாவை ஜெமினி கணேசன் எப்படி வாங்கினாரு அப்படின்றத முதல்ல பார்த்துடலாங்க. நடிகர் ஜெமினி கணேசனோட மூன்றாவது மனைவி தான் Savitri. Savitriயும் ஜெமினி கணேசனும் பார்த்தீங்கன்னா ஒரு படப்பிடிப்புக்காக கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்திருக்கும் பொழுது படப்பிடிப்பு இல்லாத சமயத்தில் இந்த ஏரி கரை ஓரமாக ஜெமினி கணேசனும் Savitriயும் நடந்து வருவது வழக்கமாங்க. அது மாதிரி ஒரு நாள் ரெண்டு பேரும் நடந்து வர்றப்ப இந்த பங்களாவை Savitri கவனிச்சிருக்காங்க. Savitriக்கு இந்த பங்களா மேலே ஒரு ஈர்ப்பு வந்திருக்குது. உடனடியாக ஜெமினி கணேசனுக்கிட்ட இந்த பங்களா ரொம்பவே அழகாக இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாமான்னு கேட்டிருக்காங்க. உடனே ஜெமினி கணேசனும் Savitriயும் இந்த பங்களாவோட காவலாளிகிட்ட கேட்டுக்கிட்டு இந்த பங்களா உள்ளே போய் இந்த பங்களாவுக்கு சொந்தமான தோட்டத்தில் அமர்ந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ Savitri இந்த பங்களா ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. Savitri இந்த பங்களாவை ரசித்து பார்க்குறத கவனிச்சுக்கிட்டு இருந்த ஜெமினி கணேசன் அவர்கள் இந்த பங்களாவை விட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம் Savitriக்கு தெரியாமல் இந்த பங்களாவுக்கு வந்திருக்காருங்க. வந்து இந்த காவலாளிகிட்ட இந்த பங்களா யாரோடது, இப்போ யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இந்த பங்களா வந்து ஒரு வெள்ளைக்கார துரைக்கு சொந்தமானது, அவர் வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு இந்த காவலாளியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்களா தற்சமயம் விற்பனைக்கு உள்ளது. இதை மதுரையை சேர்ந்த ஒரு செல்வந்தரான செட்டியார் அவர்கள் வாங்குவதற்காக விலை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற தகவலையும் இந்த காவலாளி ஜெமினி கணேசனிடம் தெரிவிச்சிருக்காருங்க. இதை கேட்ட ஜெமினி கணேசனும் உடனடியாக மதுரையை சேர்ந்த அந்த செல்வந்தர் செட்டியாருடைய முகவரியை இந்த காவலாளியிடம் வாங்கிக்கிட்டு உடனடியாக மதுரைக்கு புறப்பட்டிருக்காரு. மதுரைக்கு சென்ற பிறகுதான் இவருக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்திருக்குது. மதுரையில் இவர் சந்தித்த அந்த செட்டியார் என்பவர் ஜெமினி கணேசனின் நண்பராக இருந்திருக்கிறாரு. தனது நண்பரான செட்டியார்கிட்ட நேரடியாக ஜெமினி கணேசன் விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கொடைக்கானலில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கார துரையோட பங்களாவை நீங்கள் வாங்குவதாக, நீங்கள் விலை பேசுவதாக கேள்விப்பட்டேன். அந்த பங்களா எனக்கு மிகவும் பிடித்துள்ளது, எனக்கு அந்த பங்களாவை பெற்றுத்தர முடியுமா அப்படின்னு செட்டியார்கிட்ட கேட்டிருக்காரு.
நண்பரான செட்டியாரும் ஜெமினி கணேசன்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்றப்ப நான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பங்களா என்ன ரேட்டு போகுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காருங்க. அந்த காலத்திலேயே இந்த பங்களாவுக்கு 3 லட்ச ரூபா வெள்ளைக்கார துரை ரேட்டு சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட ஜெமினி கணேசன் உடனடியாக வெள்ளைக்கார துரையின் முகவரியை செட்டியார்கிட்ட வாங்கி வெள்ளைக்கார துரைக்கு ஒரு தந்தியும் அனுப்பியிருக்காரு. இந்த தந்தியை பார்த்த வெள்ளைக்கார துரை ஜெமினி கணேசனின் ரசிகராக இருந்திருக்காருங்க. அவர் உடனடியாக இந்த வெள்ளைக்கார துரையோட மேனேஜர் சென்னையில் இருக்கார், அவருடைய முகவரியை ஜெமினி கணேசனுக்கு அனுப்பி அவரை போய் சந்திங்க, அவர் உங்களுக்கு மற்ற வேலைகளை எல்லாம் செய்து கொடுப்பார் என்று தெரிவிச்சிருக்காரு. அதன் பிறகு சென்னைக்கு வந்த ஜெமினி கணேசன் அந்த வெள்ளைக்கார துரையின் உதவியாளரை சந்திச்சிருக்காரு. அப்போ இந்த பங்களாவோட ரேட்டை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது இந்த பங்களா 3 லட்ச ரூபான்னு கேள்விப்பட்டேன், எனக்கு ஏதாச்சும் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதற்கு நீங்கள் எவ்வளவுக்கு வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஜெமினி கணேசன் கிட்ட அந்த உதவியாளர் கேட்டிருக்காரு. இதற்கு ஜெமினி கணேசன் எனக்கு ஒரு 1 லட்ச ரூபான்னு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடனடியாக 1 லட்ச ரூபாய்க்கு ஓகே அப்படின்னு உதவியாளர் சொல்லிட்டாராம். இதை கேட்டு ஜெமினி கணேசனுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. 3 லட்சம் மதிப்புள்ள இந்த பங்களாவை 1 லட்சத்துக்கு கேட்ட ஜெமினி கணேசனிடம் தாராளமாக எடுத்துங்கன்னு சொல்றவும் ஜெமினி கணேசனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்திருக்குது. எப்படி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தான் இந்த வெள்ளைக்கார துரையின் உதவியாளர் வெள்ளைக்கார துரை அனுப்பிய தந்தியை வந்து ஜெமினி கணேசன்கிட்ட காமிச்சிருக்காருங்க. ஜெமினி கணேசன் அவர்கள் இந்த பங்களாவை என்ன ரேட்டுக்கு கேட்குறாரோ அந்த ரேட்டுக்கு ஜெமினி கணேசனிடம் ஒப்படைக்கும்படி அந்த தந்தியில் குறிப்பிட்டிருந்திருக்குது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஜெமினி கணேசன் உடனடியாக இவர் அவருடைய செக் புக்கை எடுத்து 1,10,000 ரூபாய்க்கு செக் எழுதி கொடுத்துருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த வீட்டை இவர் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை வாங்கினது நடிகை Savitri, அதாவது இவருடைய மூன்றாவது மனைவி Savitriக்கு இதுவரையும் தெரியாதுங்க. இதன் பிறகு இந்த வீட்டோட சாவியை வாங்கிக்கிட்டு நேரடியாக Savitriயை அழைச்சிட்டு வந்து Savitriக்கு இந்த பங்களாவை வாங்கினதை பற்றி சொல்லி சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. அதன் பிறகு இந்த பங்களா GeminiGanesanBangala என்ற பேரில் அழைக்கப்பட்டு வருதுங்க. இந்த பங்களாவை தற்சமயம் யார் கவனிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெமினி கணேசன் அவர்களுடைய முதல் மனைவியோட மகளான கமலா, doctorKamala நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க தான் இந்த பங்களாவை கவனிச்சிட்டு வர்றாங்க. இந்த பங்களாவில் இருக்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸை நம்ம பார்த்தோம். இந்த கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்றது doctorKamala அவங்களுக்கு சொந்தமானதுங்க. நம்ம உள்ளே பார்த்த இந்த பங்களா அப்படின்றது இப்போ யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரியலை. ஏன்னா இந்த பங்களாவை இவருடைய மூணாவது மனைவியான Savitri அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் ஜெமினி கணேசன் வாங்கினார். இந்த பங்களாவை வாங்கினதுக்கு காரணம் நடிகை Savitri தாங்க, இவரோட மூணாவது மனைவி. காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அப்படின்ற பேருக்கு பொருத்தமானவர் தாங்க நம்ம நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள். தனது மனைவி பார்த்து ரசித்தாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த பங்களாவை எவ்வளோதோ சிரமத்துக்கு நடுவில் வாங்கியிருக்கிறாரு. இப்போ இந்த பங்களாவை ஏன் கொடைக்கானல்லையே number1 பங்களா அப்படின்னு ஆண்டுதோறும் அரசால் இதுக்கு பரிசளிக்கப்படுது அப்படின்றத பார்த்துடலாங்க.
கொடைக்கானலில் எவ்வளவோ பங்களா இருந்தாலும் இந்த பங்களாவுக்கு என்ன அப்படி சிறப்பம்சம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுதோறும் தோட்டக்கலைத்துறையால் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் மலர் கண்காட்சி நடக்குங்க. இந்த மலர் கண்காட்சி நடந்து முடிந்த பிறகு பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய எஸ்டேட், பங்களா இந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு நடுவில் ஒரு போட்டி நடக்குங்க. அதாவது தன்னோட சொந்த வீட்டில் தோட்டங்களை பராமரிக்கிறது, அந்த தோட்டத்தை யார் நம்பர் 1 வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு போட்டி நடக்கும். அந்த மாதிரி ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய போட்டியில் பல ஆண்டுகளாக ஜெமினி கணேசனோட இந்த பங்களாவில் இருக்கக்கூடிய தோட்டம் வந்து தொடர்ந்து முதல் பரிசை வாங்கிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த முதல் பரிசை வாங்குறதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசனோட மகள் கமலா, அதாவது doctorKamala அவங்க தாங்க. முழுக்க முழுக்க இந்த தோட்டத்தின் மேலே ஆர்வத்தை செலுத்தி ஆண்டுக்கு 3 மாதம் இங்கேயே வந்து தங்கி இந்த தோட்டத்தை பராமரிக்கிறதுல இவங்க மும்முரமாக இருப்பாங்களாம். நீங்கள் இந்த வீட்டுக்கு உள்ளே உள்ள தோட்டத்தை பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த தோட்டம் இருக்கக்கூடிய செட்டப் இது மாதிரி இருக்குது அப்படின்னா, அடுத்த ஆண்டு நீங்கள் பார்க்குறப்ப இந்த தோட்டம் அப்படியே தலைகீழாக மாறி வேறு மாதிரி இருக்கும். ஆண்டுதோறும் இந்த தோட்டத்தோட அமைப்பை மாற்றி அமைக்கிறது, அதை எவ்வாறு அமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது கமலா, அதாவது doctorKamala தாங்க முடிவு பண்ணுறாங்களாம். 3 மாதம் வந்திருந்து சிரமப்பட்டு இந்த பங்களாவில் உள்ள தோட்டத்தை ரெடி பண்ணி பல ஆண்டுகளாக இந்த பங்களா நம்பர் 1 இடத்தை கொடைக்கானலில் தக்க வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. கொடைக்கானலில் பல ஆண்டுகளாக இந்த பங்களா முதல் இடத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் ஜெமினி கணேசனோட முதல் மகளான doctorKamala அவங்க தாங்க.